கன்னி ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆண்டவனால் கொடுக்க போகும் இந்த நான்கு காரியங்கள். கன்னிக்கு கவலை இல்லை, கன்னிக்கு துன்பம் இல்லை, கன்னிக்கு துயரம் இல்லை, கன்னிக்கு இனிமேல் எந்த விதமான நஷ்டமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குரு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிநாதன் ஒம்போதில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசிக்கு குரு ஒம்பது இருக்கிறார். அஞ்சாம் பார்வை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு புதன் மூணில் இருக்கார். இந்த ஆண்டில் மேக்சிமம் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த ஆண்டு ஒரு கிரகமாக யோக ஆண்டாக இருக்கின்றது. இந்த ஆண்டு ஒரு சந்திரமங்கல யோக ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டு வந்து ஒரு மங்கள சந்திரனுடைய செவ்வாயும் சந்திர மங்கள யோக ஆண்டாக இருக்கிறது என்று சொன்னால் சால சிறந்தது. ஏன்னா செவ்வாய் இந்த ஆண்டுல வந்து சனி நீச்சம் இல்லை. நேயர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டுல வந்து சனி நீச்சம் இல்லை, இந்த ஆண்டுல வந்து சுக்கிரன் நீச்சம் இல்லை, இந்த ஆண்டுல வந்து புதன் நீச்சம் இல்லை, இந்த ஆண்டுல செவ்வாய் தான் நீச்சம். செவ்வாய் நீச்சம்னா என்ன? ரியல் எஸ்டேட் ஓடாதா? கான்ட்ராக்ட் நடக்காதா? சகோதரர்களுடைய வாழ்வு வரா வளராதா? அப்போ க செவ்வாய் நீச்சம்னா, செவ்வாய் ராசி நீச்சம்னா போயிருமா? உங்களுடைய சபத்தி என்னை பொறுத்தவரை அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன், நீசபங்க ராஜ யோகமாக மாறக்கூடிய ஆண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டு எண் வந்து ஒம்பது. அப்போ ஒம்பது வந்தாலே நீங்கள் எப்படி இருப்பீங்க? பாக்கியம் ஒம்பதுனா பாக்கியம், ஒம்பதுனா தர்மம், தந்தை வழி சொத்து, பேரும் புகழும் வரக்கூடிய நேரம். இதுதான் உங்களுக்கு அந்த நாலு பாயிண்ட். அப்போ கன்னிக்கு ஏகப்பட்டது செல்வாக்கு வந்துருச்சுங்களா? வாழ்த்துக்கள். அடுத்து ஆண்டவனை தடுக்க போகும் நாலு காரியங்கள் பார்த்தீங்களா? இது எல்லாமே முற்பகுதிக்கு தான் உங்களுக்கு வரும். இப்போ பிற்பகுதிக்கு வந்துடுவோம். அப்போ பிற்பகுதிக்கு வரும்போது உங்களுக்கு முப்பது மூணு பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு அஞ்சு. அப்போ அந்த குரு பயிற்சி பார்த்தீங்களா? அந்த குரு பயிற்சியிலேருந்து ரொம்ப கொஞ்சம், ஏன்னா குரு பயிற்சிங்கும்போது உங்களுக்கு எட்டாம் இடம் வந்துடும். அப்போ குரு பயிற்சி வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும், கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும் பிற்பகுதி. ஏன்னா உங்களோட குரு வந்து எங்கே வந்துடுறாரு? அடுத்து மிதுனத்துக்கு வந்துடுறாரு. உங்கள் ராசி தான், அது ஒரு ராசி தான். நீங்கள் கன்னி ராசிலேருந்து மிதுன ராசி, அது ஒரு உங்கள் புதன் தான். இருந்தாலும் மிக கவனமாக இருப்பது நன்று, மிக கவனமாக இருக்க வேண்டும் பிற்பகுதி. அப்போ உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கொள்ளுங்கள். கமிஷன், கான்ட்ராக்டு, வெளிநாடு இப்போவே பரப்புங்க, இப்போவே அதி ஆதி மூலம் போடுங்க. அதுக்கு அடிப்படையை போடுங்க. அதுக்கு பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க, அதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு பிள்ளையார் பற்றி பாஸ்போர்ட் விநாயகர் கும்பிடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க. சந்திர திசையாக இருந்தால் சீக்கிரமே பரப்புடுங்க. சந்திர திசையில் கேது பத்தி உடனே கூட்டிகிட்டு போகும். சந்திர திசையில் ராகு பத்தி நிற்காது, உடனே கூட்டிகிட்டு போயிடும். இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா கன்னி ராசி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு யாராலும் நாலு காரியங்களை கொடுக்க முடியாத, கண்டிப்பாக அதை குறைக்க முடியும்.
அதை குறைக்க முடியும். அந்த வகையில் நிச்சயமாக கன்னிராசி எந்த விதத்திலும் உங்களுக்கு இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க ஏழரை சனி. முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, வெளிநாடு போயிட்டு போயிட்டு திரும்பி வந்தது. எல்லா கோயிலுக்கும் போகிறோம், ஆனால் வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்துட்டோம். இதுக்கு அது இடமே இல்லை. இப்போ முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் கன்னி ராசிக்கு.